வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆளுமை திறன். ஆளுமை திறன் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற இறைநிலை நம்மளை ஆட்சி செய்கிறது. அதுதான் ஆட்சி செய்யணும். புலன்கள் ஆட்சி செய்யக்கூடாது. புலன்கள் வழியாக எல்லாத்தையும் நம்ம இந்த உலகில் இன்பங்களுக்காக கவர்ந்து கொண்டு வந்து நம்ம செயல்படுத்துகிறோம். அது வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று தான், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அறிவு நம்மளை ஆட்சி செய்ய வேண்டும், புலன்கள் ஆட்சி செய்யக்கூடாது. அதுவே ஆளுமை திறன். நம்ம உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் மகரிஷி ஃப்ரீக்குவன்சி அழகாக சொல்லியிருக்காங்க, 14 to 40. அந்த உணர்ச்சி நிலையிலேயே நம்ம வாழ்க்கையில் இன்ப துன்பங்களை அனுபவிச்சுட்டே இருக்கோம். அதை கடந்து அமைதி பேரின்பம் அப்படிங்கிற நிலை இருக்குங்கிறத நம்ம உணர்றதே இல்லை. அப்போ நமக்குள்ள அறிவாக இருக்க இறைநிலை நம்மளை இயக்கிட்டுருக்குங்கிறது எப்போ புரியும் அப்படின்னா நம்ம மன அலைச்சூழலை குறைக்கும் பொழுது. அப்போ அந்த ஆல்ஃபா நிலை அப்படிங்கிறது அமைதி நிலை. அப்போ அந்த 13 to 8 வந்து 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 நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ உயிரின் படர்க்கை நிலை மனம் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த ஜீவகாந்தம் தான் மனமாக இருக்குன்னா இந்த உயிர்லேருந்து வர்ற அந்த அலை தான் ஜீவகாந்தம். அது வழியாக தான் நம்ம புலன்கள் வழியாக அனைத்தையும் நாம் உடலுக்குள்ளே நம்ம கொண்டு வரோம். அப்போது நமக்குள்ளே அந்த புலன்கள் வழியாக செலவாகிற ஜீவகாந்தம் என்னென்னா உயிராற்றல் தான் நம்மளோடது செலவாயிட்டே இருக்குது. அதை புரிஞ்சிட்டோன்னா தேவையை உணர்ந்து நம்ம அந்த ஜீவகாந்தத்தை செலவு பண்ணுவோம். அப்போ உயிரின் படர்க்கை நிலை, அப்போ அது படர்ந்து வெளியில் போகும்பொழுது அது செயல்படுறது, அதுக்குள்ளே செலவாகிறது நம்மளோட உயிராற்றல் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்பட்டோன்னா நம்மளோட வாழ்க்கையில் நம்மளோட அவசியங்களை புரிந்து நாம் நம்ம புலன்களை உபயோகிப்போம். அப்போ புலன்கள் ஆட்சி செய்யாது. அப்போ தேவை உணர்ந்து செயல்படும் பொழுது புலன்களை கொண்டு நம்ம அனுபவிக்க தான் இன்ப துன்ப வாழ்க்கைகளை நம்ம வாழ்ந்து இந்த வாழ்க்கையில் நெறியாகவும் முறையாகவும் சீர்மையாகவும் வாழவே இந்த புலன்கள் உபயோகப்படும் அப்படிங்கிறத நமக்கு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நமக்கு ஒரு இன்பமான நிலை வரும். அப்போ உயிர் மேல் மனம் வைத்து தவம் அப்படின்னா அதுதான். இந்த உயிர்னா என்ன, அதோட மூலம் என்ன, எங்கேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த மனசை ஒரு நிமிஷம் அந்த உயிரை நோக்கி திருப்பி நம்ம தவம் பண்ணும் பொழுது மனம் ஆட்டோமேட்டிக்காக அமைதி நிலையை அடையும். அப்போ இறைநிலை, மனம், இப்போ நம்மளோட உயிர், இது எல்லாமே என்னென்னா மறைபொருள். அப்போ அந்த மறைபொருளாக இருக்கிறத நம்ம உள்ளே கடந்து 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 நம்ம மன அலைச்சூழலை குறைக்காமல் நாம் அதை உணர முடியாது. மகரிஷி அழகாக சொல்லுவாங்க, உடல்கள் பருவுடல், நுண்ணுடல், காந்த உடல் அப்படின்னு இருக்குன்னு. பருவுடல்னால் நம்ம வெளியில் பார்க்குற இந்த தோற்றம், இதுதான் நம்ம நிலை அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை. இப்போ நுண்ணுடல் அப்படிங்கிறது நமக்கு என்ன அப்படின்னா விண். இப்போ நம்ம எல்லாம் நம்ம என்னது அனைத்துமே பிரபஞ்சத்தில் இருக்க எல்லாமே விண்களின் கூட்டு. நுண்ணுடல் இல்லைன்னா சூக்கும உடல் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு அடுத்து தான் காந்த உடல், பிரணவ உடல் இல்லைன்னா காரண உடல். அப்போ இறைத்துகள். அப்போ காந்தம் அப்படின்னா நமக்குள்ள அறிவாக இயங்கிட்டுருக்கிறது இறைநிலை. அதை வழி நடத்தி செல்வது எது அப்படின்னா நமக்குள்ள நம்மளுக்கு உடலில் எல்லா இயக்கங்களும் இயங்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம தானியங்கி நரம்பு மண்டலம் மூலியமாக நம்ம தூங்கும் பொழுது உள்ளுறுப்புகள்லாம் இயங்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். நம்ம எதையாவது இயக்கிறோமானா இல்லை, நமக்குள்ள அறிவாக இருக்க இறைநிலை தான் இது வந்து ஒரு சிஸ்டம், அது இயக்கிட்டே இருக்குது. நாம் எதையும் செய்யவில்லை. அப்போ அந்த மறைபொருள் என்ன அப்படிங்கிற இந்த மூணையும் நம்ம இறைநிலை, மனம், உயிர் இதை வந்து எப்படி நம்ம அனுபவிக்கணும், உபயோகப்படுத்தணும்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம மனம் என்னென்னா அந்த 3 to 1 அந்த மாதிரி அழகாக சொல்லுவாங்க, டெல்டா நிலை. அப்போ அந்த நிலைக்கு நம்ம போகும் பொழுது இறைநிலையும் நம்மளும் ஒன்று. அதுதான் சமாதி நிலை, ஆதிக்கு சமமான நிலை. நாம் அனைவருமே ஆதிக்கு சமமானவர்கள். இறைநிலை தான் நம்மளாம் வந்திருக்கோங்கிறத உணரும் பொழுது இறைநிலையும் நானும் வேறு இல்லைங்கிறத எப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அந்த நிலையில் நம்மை ஆளுவது இறைநிலைங்கிறது நமக்கு புரியும். புலன்களை கடந்த நிலையில் நம்ம செயல்படுவோம். தன்முனைப்பு வராது, அருகுண சீரமைப்பு நமக்குள்ளே இருக்கும். எப்போவுமே தான் தனது அப்படிங்கிற பற்று நம்ம வைக்க மாட்டோம். கடமைகளை முறையாக செய்வோம், அறவாழ்வு வாழ்வோம். இது எல்லாமே நமக்குள்ளே இயல்பாக வரும். அப்போ எப்போ வரும் அப்படின்னா மன அலைச்சலை நம்ம குறைச்சி பழகணும். நம்ம ஒடுங்கி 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 நமக்குள்ளே இருக்க இறைநிலையை நாம் உணர வேண்டும். எப்போ நம்மளால் உணர முடியும் அப்படின்னா நம்ம தவநிலையில் உட்காந்து கண்ணை மூடி நம்மளை நம்ம ஆழ்ந்து சிந்திக்காமல் அதை நம்ம உணர முடியாது. எல்லா சித்தர்களும் மகான்களும் தன்னை முதல்ல அறிஞ்சாங்க. அதனால தான் அவங்க இறைநிலையை உணர முடிந்தது. அதே போல் மனித வாழ்க்கையில் எல்லா இன்பங்கள் துன்பங்களையும் நம்ம அனுபவிக்கிறோம். இப்போது வந்து இருக்கிற எல்லா ஷெட்யூலும் எல்லாருக்குமே டைட் ஷெட்யூல் இல்லைன்னு இல்லை. இருந்தாலும் அதற்குள்ளே நம்மளுக்கு இருக்கிற இந்த 24 ஹவர்ஸில் அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவராதும் நம்ம உட்காந்து ஒரு மெடிடேஷன், நம்மளை ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது நமக்குள்ளே இருக்க இறைநிலையை நாம் உணர முடியும். அப்படி நம்ம உணர பழகிட்டே இருக்கோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயமே நமக்கு பழக்கப்பதிவாக இருக்கும் பொழுது அது ரொட்டீனாக வந்துடும் இல்லையா? இப்போ ஒரு வேலை டெய்லி செஞ்சிட்டே இருக்கோம். ஒரு 7 மணினா அந்த 7 மணி ஆனோன்னே கரெக்டாக அந்த வேலைக்கு நம்ம செல்கள் நம்மளை தூண்டும். அதே போல் தான் இறைநிலையை நோக்கி நம்ம செல்ல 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 அந்த செல்கள் அதிலே பழக்கமாயிரும். அப்படி நம்ம வாழ்க்கையில் நம்மளை முன்னேற்றணும் அப்படின்னா நம்ம எங்கேருந்து வந்தோங்கிறத நம்ம உணரணும்னா இறைநிலையோடு நம்ம தொடர்பு வச்சிட்டே இருக்கணும். அந்த ஒரு தன்மை நமக்குள்ளே மிளிர ஆரம்பிச்சிச்சுன்னா ஆளுமை திறன், நம்ம உலகத்தில் எல்லாத்தையும் மனுஷன் படைச்சிருக்கான். இப்போது இயற்கையாக அமைஞ்ச அத்தனையுமே மாடிஃபிகேஷன் பண்ணி வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. விஞ்ஞான ரீதியாகவும் சரி, படைப்புகள்லேயும் சரி, அறிவாட்சி தரம் மூலியமாக எவ்வளவோ கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லாமே நமக்கு கொடுத்தது என்னென்னா நமக்குள்ள அறிவாக இருக்க இறைநிலை. அதே போல் அந்த படைப்பு மாதிரி தன்னையையும் ஒரு அழகான ஒரு சிற்பி எப்படி ஒரு சிலை செதுக்கிறாரோ அவரோட எண்ணம் ஃபுல்லாக அந்த சிலையிலே இருக்கும். அதே மாதிரி நம்மளை நம்மளே மாற்றிக்கக்கூடிய திறனும் நமக்குள்ளே அறிவாக இருக்க இறைநிலை நமக்குள்ளே சிற்பியாக இருந்து செயல்படுறாரு. நம்மளை அவர் செதுக்கிட்டே வராரு. அப்போ நமக்குள்ளே இருக்க வர பதிவுகள் எல்லாமே அவர் நம்மளை செதுக்கிறதாங்கிறத உணர்ந்து நம்ம செயல்படும் பொழுது நமக்குள்ளே இருக்க அறிவா இறைநிலையை நம்ம உணருவோம். நம்ம மன அலைச்சலை குறைத்து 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 நாம் பழகும் பொழுது இறைநிலையே தானாக வந்துள்ளதுங்கிறத உணர்ந்து நம்மளும் சிறப்பாக வாழுவோம். நம்மளோட கடமைகள், மகர்ஷி கொடுத்த ஐவகை கடமைகளையும் முறையாக செய்து மற்றவர்களையும் நம்ம சிறப்புற செய்யலாம். ஆளுமை திறன் நமக்குள்ளே அறிவாக இருக்க இறைநிலை, அதை உணர்ந்து செயல்படுவோம். வாழ்க வளமுடன்.